பிரான்ஸ் பாரிஸில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் ஏமாற்றத்துடன் மீண்டும் நாடு திரும்பினார். அண்மையில் இலங்கைக்கு சென்றபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அவரின் பயண பொதி காணாமல் போயுள்ளதாக பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர் தெரிவித்தார். கட்டார் ஏர்வேஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை அவர் சென்றடைந்துள்ளார். விமானத்திலிருந்து இறங்கி குடிவரவு பணிகளை முடித்துக்கொண்டு பொதிகளை எடுக்க சென்றபோது இரண்டு பொதிகளில் ஒன்று மட்டும் கிடைத்துள்ளது. நீண்ட நேர காத்திருந்த போதும் மற்றைய பொதி கிடைக்காமையால் அங்குள்ள அதிகாரிகளின் முறைப்பாடு செய்துள்ளார். பொதி கண்டுபிடிக்கப்பட்டதும் வீட்டுக்கு கொண்டு வந்து தருவதாக கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளால் உறுதியளிக்கப்பட்டது. இதுபோன்று நடப்பது வழமை என்ற நம்பிக்கையில் அவரும் கொழும்பை சென்றடைந்தார். எனினும் சில நாட்கள் கடந்தும் பொதி வராத நிலையில் மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையம் சென்று தவறவிடப்பட்ட பொதி தொடர்பில் வினவினார். இதன்போது காணாமல் போன பொதியை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் விமான நிலையத்தில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதற்கமைய முறைப்பாட்டினை அடுத்து களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டுள்ள பொதிகள் பரிசோதிக்கப்பட்டன. எனினும் அவருக்கு சொந்தமான பொதி அங்கும் இருக்கவில்லை. குறித்த நபர் விமான நிலையத்தை வந்தடைந்த தினத்திற்குரிய சிசிடிவி காட்சிகளும் பரிசோதிக்கப்பட்டன. எனினும் அதில் அவருக்கு சொந்தமான பொதியை காண முடியவில்லை என தெரிவித்தனர். காணாமல் போன பொதியில் சுமார் ஆயிரத்து ஐநூறு யூரோ பெறுமதியான தொலைபேசிகள், பழங்கள், சாக்லேட் வகைகள் இருந்ததாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார். தவறவிடப்பட்ட பொதியை பெற்றுக்கொள்ள சுமார் ஒரு மாத காலமாக விமான நிலையம் சென்று வந்த போதும் அவருக்கு இன்று வரை அது கிடைக்கவில்லை. சுற்றுலா நோக்கில் தாயகம் சென்ற போது பொதி தவறவிடப்பட்ட மன உளைச்சலுடன் மீண்டும் பாரிஸிற்கு வந்தடைந்தார்.